அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குது, இதில் எந்தெந்த செடியுடைய கட்டிங் கொடுத்துருக்கேன் இன்றைக்கின்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செம்பருத்தியில் ஒரு ஆறு வகையான செம்பருத்தி கட்டிங் கொடுத்துருக்கேன். அடுக்கு செம்பருத்தி பிங்க் கலர், டார்க் ரெட்டு, அதே மாதிரி நாட்டு செம்பருத்தி ஒத்தை இதழ், சிகப்பு கலர், ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் பிங்க் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி, ஜிமிக்கி செம்பருத்தி, வெள்ளை வாஸ்து செடி, அதே மாதிரி மினியேச்சர் செம்பருத்தி செடிகள். இது எல்லாமே செம்பருத்தி கட்டிங் வந்து ஒரு எட்டு ஒம்பது வெரைட்டி கொடுத்துருக்கேன். கொடுக்க முடியாது ஹைப்ரிட் வந்து ஒரு அஞ்சாறு கொடுக்க முடியல. என்னென்ன கலர்னு ஒரு பிங்க்கு வித்து மெரூன் ஷேடில் ரொம்ப அழகாக இருக்கும், அவங்கள கொடுக்க முடியல. டார்க் ரெட்டு கொடுக்க முடியல. அதே மாதிரி வந்து வா அது வைலட் கொடுக்க முடியல, பர்பிள் கலர், ஆரஞ்சு கொடுக்க முடியல, ரெட்டு கொடுக்க முடியல, அடுக்கு ரெட்டு, பெரிய ஹைப்ரிட் ரெட்டு. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கலர் கொடுக்க முடியல, சாண்டல் கலர் வித்து மெரூன் கொடுக்க முடியல, மஞ்சள் வித்து மெரூன் கொடுக்க முடியல. மொத்தம் ஒரு எட்டு கலர் கொடுக்க முடியல. காரணம் சின்ன சின்ன செடிகளாக இருந்தது, அதில் கட்டிங் என்னால் எடுக்க முடியல. பெரிய செடிகள் எல்லாத்தையுமே நான் கட்டிங் இருந்த வரைக்கும் எல்லாமே கொடுத்துட்டேன். சில செடிகள் மட்டும் நிறைய மொட்டுக்கள் இருந்தனால என்னால் கொடுக்க முடியல. அதே மாதிரி அரளிப்பூக்களில் வந்து மூணு கட்டிங் கொடுத்துருக்கேன் நான். மொத்தம் நம்மகிட்ட ஆறு விதமான அரளிப்பூக்கள் இருந்தாங்க. ஆனால் மூணு தான் நம்ம கட்டிங் எடுக்க முடிஞ்சு, மீதியெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாங்க, கட்டிங் எடுக்க முடியல என்னால். கட்டிங்ஸ் எதில் எடுக்க முடிஞ்சோ அதை எடுத்து நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கேட்டவங்களும் கொடுத்துருக்கேன், கேட்காதவங்களுக்கு நான் இந்த கட்டிங்ஸ் அனுப்பலை. மற்றவங்களாம் கேட்கலனா கூட எல்லா கட்டிங்ஸும் அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் அரளிப்பூ கட்டிங்ஸ் வந்து கேட்டவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பியிருக்கேன். மூணு கலர் மட்டும்தான் அனுப்பியிருக்கேன். அதே மாதிரி முல்லை வந்து நம்மக்கிட்ட ரெண்டு இருந்தது. இப்போ வந்து பெரிய நீட்டு முல்லை என்னால் கொடுக்க முடியல. அதில் நிறைய வந்து அரும்புகள் இருக்காங்க. கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்க இல்லைங்களா, முல்லை சின்னதாக ஷார்ட்டாக இருக்க முல்லை வந்து கொடுத்துருக்கேன். பட்ரோஸ் வந்து என்கிட்ட என்னென்ன கலர்ஸ் இருந்தோ கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அடீனியம் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த கலர் தாங்க அடீனியம் கலர். அப்படியே இது நம்ம கட்டிங்கில் வச்சுருந்தது தான், வேரோடு நோண்டி எடுத்துட்டேன் இன்றைக்கி. அவங்கள சேர்க்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி சேர்த்துட்டேன் நான். அவங்களுக்காக தான் இந்த கட்டிங்ஸே நான் வச்சுருந்தேன். நல்லா பக்க கிளையோடு வந்திருந்தாங்க, நிறைய மொட்டுக்களோடு வந்திருந்தாங்க. ஹைட்டு வந்து மீடியம் சைஸ் தான். அப்படியே காகரட்டான் கொடுக்க முடியலங்க. இதுதான் காகரட்டான் சைஸே இவ்வளோ தான். இதில் கட்டிங் என்னால் எடுக்க முடியல. இந்த மல்லி கொடுத்துருக்கேன், அடுக்கு மல்லி கட்டிங் கொடுத்துருக்கேன் இந்த மல்லி.
அப்படியே பூக்களை பறிச்சுட்டு மொட்டு இல்லாத இடத்துலேருந்து கட் பண்ணியிருக்கேங்க நான். இவங்கெல்லாம் விதை போட்டு வந்தது. இதில் என்னால் கட்டிங் எடுக்க முடியல, யாருக்கும் தர முடியலங்க. சாரிங்க, தரலன்னு வருத்தப்படாதீங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, இன்னும் விதைகள்லாம் வரல. இது இதெல்லாம் ஹைப்ரிட் செம்பருத்தி தான். ஒரு நம்ம எட்டு ஒம்பது இருக்குது. கடுகு செடிகள். முதல் முதலாக அறுவடைக்கு வந்துட்டாங்கங்க. கொத்தவரங்காய் ஒன்றரை மாதத்தில் நம்ம அறுவடை கொடுத்துட்டாங்க. ரெண்டு செடியில் கொடுத்துருக்காங்க, ஆனால் நிறைய கொடுக்கல, ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் வளர்ச்சியெல்லாம் வரணுங்க. வந்தாங்கன்னா ஒரு லேயர் மாதிரி கொடுப்பாங்க அவங்க. இந்த கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன், இந்த கட்டிங்ஸும் கொடுத்துருக்கேன் நான். இந்த கட்டிங்ஸ் கொடுக்கலங்க. இது ஹைப்ரிட் எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் இருந்தால் நல்லா கொடுக்கல. இது மினியேச்சர் கொடுத்துருக்கேன். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி பூக்கள், சைனீஸ் வயலட், சங்கு பூக்கள், லாவெண்டர் கலர், வாடாமல்லி பூக்கள்.
Not rose ஒன்று பூத்துருக்காங்க.
ரோஜா பூக்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத ஷேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். ஏன்னா பெரிய செடியாக பன்னீர் ரோஸும் இன்னும் ஒரு நாட்டு வெரைட்டியை மட்டும்தான் பெரிய சைஸில் இருந்தாங்க.
கொடி ரோஸ், காஷ்மீர் ரோஸ் மூணு பூக்கள் பூத்துருக்காங்க.
மற்ற எல்லாமே சின்ன சைஸில் இருந்தாங்க. அதால் சிலருக்கு பகிர்ந்து கொடுத்துருக்கேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்க முழு பூக்களையுமே நம்ம இன்றைக்கி வரிசைப்படுத்தலாம் வாங்க. முப்பெரும் தேவி என்றாமலே முப்பெரும் மலரும் பூத்துருக்காங்க.
பன்னீர் ரோஸ் கட்டிங் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. அது நல்லா பெரிய மரம் போல் இருந்தது. நம்மகிட்ட ரெண்டு செடி இருந்தது.
மூணு பன்னீர் ரோஸ் ஒரே கிளையில், ஒன்று ரெண்டு மூணு,
மூணாவது செடி சின்னதாக இருந்தாலும் ரெண்டு செடியில் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ எல்லாம் கட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன்.
ஒரு பஞ்ச் மாதிரி வந்துட்டாங்க.
உங்களுக்கு அது தனி வீடியோ போடுறேன், நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன், நம்ம செடி இப்போ எவ்வளோ சைஸில் இருக்காங்கன்றதை.
இன்றைக்கி நம்ம வீட்டில் ரோஜா பூக்களில் வந்து பன்னீர் ரோஸ் பூத்துருக்காங்க.
நித்திய மல்லி செடி நம்மக்கிட்ட நிறையா இருந்தாங்க. எல்லாருக்குமே நித்திய மல்லி கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன் நான்.
இது ஒரு செடி நித்திய மல்லி.
சிலர் வந்து வீட்டில் ஏற்கனவே வளர்ந்தது, போன தடவை நம்ம விதை பகிர்வுலேயும் கட்டிங்ஸ்லேயும் வந்தது இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் அனுப்பலை. வளரலைன்னு சொன்னவங்களுக்கு நித்திய மல்லி செடி மறுபடியும் நான் அனுப்பிச்சிருக்கேன். இந்த செம்பருத்தி கட்டிங் எல்லாருக்குமே கொடுத்துருக்கேன் நான், பிங்க் கலர்.
உங்களெல்லாம் பறித்து நான் பாதுகாக்கிறதுக்கு எனக்கு உடம்பு கொஞ்சம் நல்லபடியாக வச்சுருங்க. படுக்கையில் மட்டும் போட்டு நடக்க முடியாமல் என்ன பண்ணிடாதீங்க. நல்லபடியாக இருக்கும்போதே எடுத்துக்கோங்க. நான் நல்லபடியாக இருக்க வரைக்கும் உங்களை நான் பாதுகாக்கிறேன்.
அப்படியே வெண்டை செடிகள்.
இதில் இருக்க மயில் மாணிக்கம் பூக்கள், கத்திரி விதைகள், வெண்டை விதைகள், அவரை விதைகள், மிளகாய் விதைகள் எல்லாமே பகிர்வு பண்ணியிருக்கேன் நான். நம்மக்கிட்ட இப்போ இவ்வளோ தான் இருந்தது. கத்திரியில் ஒரு மூணு நாலு வெரைட்டி கொடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு பிடிச்சமான எல்லா கத்திரி விதையும் கண்டிப்பாக நான் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாருமே வந்து பாதி பாதி போடுங்க, மீதி எடுத்து வச்சுருங்க. நம்ம ஆடிப்பட்டத்துக்கு போடலாம். ஏன்னா சம்மர், அதனால தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன். சம்மரில் எல்லா விதைகளும் வருமானு சொல்ல முடியாது, சில விதைகள் வராமல் கூட போகலாம். அதனால தான் நான் பேலன்ஸ் எடுத்து வச்சுருங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்களோ இல்லையோ தெரியல, நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என் தோட்டத்தில் இருக்க நிறைய மலர்களுடைய விதைகள் கொடுத்துருக்கேன், கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். லாஸ்ட் டைம் கூட யார் யார் என்ன கேட்டாங்களோ அதுதான் கொடுத்துருந்தேன். இந்த தடவை விதைகள் எல்லாமே கொடுத்துருக்கேன். காஸ்மோஸ் மூணு கலர், மூணுமே ரொம்ப அழகான கலருங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.